Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து திருப்பூர் போகிற வழியில் இருக்கிற கெட்டிசெவியூர் வந்திருக்கிறோங்க. இந்த கெட்டிசெவியூரில் இருக்கிற கைலாசநாதர் கோயிலில் வர ஆயுத பூஜை அன்னைக்கு சண்டி யாகம் நடக்குதுங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த கைலாசநாதர் கோயிலை பற்றியும் இங்கே நடக்க போகிற சண்டி யாகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கோங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் இங்கே நடக்க போகிற இந்த சண்டி யாகத்தில் வந்து கலந்துக்கோங்க. இதுதாங்க கோபி டு திருப்பூர் மெயின் ரோடுங்க. கெட்டிசெவியூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்து போகிற தூரத்தில் தாங்க இந்த கைலாசநாதர் கோவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க கெட்டிசெவியூர் கைலாசநாதர் கோயிலுங்க. இந்த கைலாசநாதர் கோயிலோட ஓப்பனிங் டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. சாயந்தரம் ஃபைவ் தேர்ட்டிலிருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் ஓப்பனில் இருக்குங்க. கோவில் அர்ச்சகரான சிவஸ்ரீ சந்திரசேகர் அவரோட கான்டாக்ட் நம்பரையும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டும் கூட இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு வந்துக்கலாங்க. இதுதாங்க கைலாசநாதர் கோயிலோட முன் மண்டபங்க. இதுதாங்க கைலாசநாதரோட சன்னதிங்க.
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொருவானாய் போற்றி, காவாய் கமலத்தலமே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவகடாட்சம் பரிபூர்ணம். ஓம் சுக்லாபபாதோவேதம் வியாபகஞ்ச விஜயசதகா சூரியச்சந்திர பிரபேகாசம் சதுர்வர்ண சமன்விதம் பிரசன்னமுக சம்யுக்தம் விக்னேசம் ஸ்ரீயதாபதி. ஓம் காம் சிவகணபதே நமः. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிதூரகாந்தகாய ஸ்ரீகாலாக்னிகாலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. சர்வதேவாய வாசுதாய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத். கைலாசங்கிரிவாசாந்த கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
எல்லாத்துக்கும் நமஸ்காரம். கெட்டிச்செவியூர் என்னும் ஊர்ல திருப்பூர் டு கோபி மெயின் ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா கெட்டிச்செவியூர்ன்ற இடத்துல பஸ் ஸ்டாண்டு அருகாமையிலே நம்மளுடைய சிவாலயம் ஞானாபிகுடநமர் கைலாசநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. நம்ம கோயில வந்து பாத்தீங்கன்னா கைலாசநாதர் பின்னாடி தான் தோன்றிய அம்மன் ஆலயத்திலே ஒரு சின்ன குகைக்குள்ளே இருந்த மாதிரி இருந்தவர் கைலாசநாதர். நம்ம கைலாசநாதர் சுவாமி ஒரு மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தவர்.
இந்த ஆலயத்திற்கு வந்து மனசார வழிபட்டோமானா நம்மளுடைய உடம்புல இருக்கிற உபாதைகள் நீங்கி சுபிட்சம் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த ஆலயத்துல இப்ப வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இந்த ரெண்டு நாள் ஏகாதச ருத்ர யாகமும் நவசண்டி யாகமும் நடக்க அனைத்து ஏற்பாடுகளும் இங்கே செய்யப்பட்டுள்ளது. இங்கே இந்த ஏகாதச ருத்ர யாகங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல மன்னர்கள் இந்த பெரிய பெரிய பூஜையெல்லாம் பண்ணாங்க. என்னென்ன பூஜை பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா ஏகாதச ருத்ர யாகம், நவசண்டி யாகம், அஸ்வமேத யாகம், கஜ யாகம். இதெல்லாம் எதுக்காக பண்ணாங்கன்னா அந்த வெற்றி, அவங்களோட வெற்றிக்காகவும் அந்த ஊர் வளர்ச்சிக்காகவும் தன்னோட நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த இந்த பூஜையெல்லாம் வந்து சிறப்பாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாளடைவுல இந்த பூஜை காலங்களெல்லாம் நிறைய வந்து மாறி அழிஞ்சு அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. சமயம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஞானாம்பிகையுடனவர் கைலாசநாதர் ஆலயத்திலே இந்த இரண்டு யாகமும் மிக சிறப்பான முறையிலே நடைபெற ஏற்பாடுகள் செய்திருக்கிறது. இந்த நவசண்டி யாகத்துல கலந்துட்டோம்னா அனைத்து தோஷங்களும் நீங்கி நல்ல காரியங்களும் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். அதுக்காக இந்த பூஜையானது ஏற்பாடு பண்ணி பண்ணி செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் இந்த பூஜையில கலந்துக்கணுங்கிறது எங்களோட விருப்பம். அது மட்டும் ஊரும் நாடும் மக்களும் செழிப்பாக இருக்கணுங்கிறது அந்த இறைவனோட அருளாலே நம்ம கைலாசநாதர் ஆலயத்திலே இந்த பூஜையானது நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு எம்பெருமானின் நல்லாசி பெற அனைவரையும் கேட்டுக்கொள்கிறது.
இது வந்து கைலாசநாதருக்கு முன்னாடி இருக்கிற நந்தி வாகனமுங்க. இது வந்து அம்மன் மூலவருங்க. இங்க இருக்கிற அம்மன் பேரு ஞானாம்பிகைங்க. வேண்டியதை வேண்டியபடி நிறைவேற வரமருளும் அதிசக்தி வாய்ந்த இரண்டு மிகப்பெரிய யாகங்கள் நம்ம கெட்டிசெவியூர் கைலாசநாதர் கோயிலில் நடக்குதுங்க. கூனம்பட்டி ஆதீன திருமடத்திலிருந்து சத்குரு ஸ்ரீலஸ்ரீ ச நடராஜ சுவாமிகள் சிறப்பு சொற்பொழிவாற்றி அருளாசி வழங்குறாருங்க. கெட்டிசெவியூர் கைலாசநாதர் கோயில் அர்ச்சகரான சிவஸ்ரீ எல் சந்திரசேகர குருக்கள் தலைமையில் இந்த யாகங்கள் நடக்குதுங்க. கைலாசநாதர் கோயில் பிரகாரத்தில் விநாயக பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் தனித்தனி சன்னதிகள் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கைலாசநாதர் கோயில் முன்னாடி சண்டி யாகத்துக்காக பாலக்கால் போடப்பட்டிருக்குதுங்க. மக்களோட ஒற்றுமை, வளர்ச்சி, அமைதி, நலம், மகிழ்ச்சி, முன்னேற்றம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதாங்க சர்வசக்தி வாய்ந்த இரண்டு மிகப்பெரிய யாகங்களான ஏகாதச ருத்ர மகா யாகமும் நவசண்டி யாகமும் நம்ம கைலாசநாதர் கோயிலில் வர அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டு நாட்களும் நடக்குதுங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த மகா யாகம் நடக்கிறப்போ மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியர்களும் முப்பது முக்கோடி தேவர்களும் நவகிரகங்களும் எழுந்தருளுவாங்க. அவங்க மனங்கள் எல்லாம் குளிருமுங்க. அதனால நம்மளோட கர்ம வினைகள் தீர்ந்து நற்காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கைலாசநாதர் கோயில் பிரகாரத்தில் நிருத்த கணபதி இருக்கிறாருங்க.
இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி வீட்டிருக்கிறாருங்க.
இந்த ஏகாதச ருத்ர மகா யாகம், நவசண்டி யாகம் இதில் கலந்துக்கிறனால என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னா, ஏழ்மையிலிருந்து விடுதலை, பகைவர்களை வெல்லும் ஆற்றல், எல்லா காரியங்களிலும் வெற்றி, வசீகரத்துடன் கைராசி, கல்வியில் முன்னேற்றம், மதிப்பு மரியாதை, பதவி உயர்வு, நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார மேன்மை, தொட்டதெல்லாம் துலங்கும், நிலைத்த புகழ், நிறை செல்வம், மன அமைதி, தொழில் முன்னேற்றம், அனைத்து தோஷங்களும் நீங்கும்.
எல்லா சிவாலயங்கள்லையும் இருக்கிற மாதிரி கைலாசநாதர் பிரகாரத்துக்கு பின்னாடி லிங்கோத்பவர் வீட்டிருக்கிறாருங்க. லிங்கோத்பவருக்கு நேர் எதிரில் இந்த கோயிலோட தலவிருட்சமான வில்வ மரம் இருக்குதுங்க. எல்லா கோயில்கள்லையுமே தலவிருட்சங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றுங்க. இந்த தலவிருட்சத்தை வச்சு தாங்க அந்த இடத்துல கோவிலே உருவாயிருக்குங்க.
இந்த கெட்டிசெவியூர் கைலாசநாதர் கோயிலுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் மெயின் ரோட்டில் தாங்க இந்த கெட்டிசெவியூர் அமைஞ்சிருக்குது. கெட்டிசெவியூர் பஸ் ஸ்டாப் கிட்டேயே தாங்க கோயில் இருக்குது. அதனால் பஸ் ஃபெசிலிட்டி நிறைய இருக்குதுங்க. திருப்பூர் டு கோபி போகிற எல்லா பஸ்ஸுமே கெட்டிசெவியூரில் நின்று தாங்க போகும். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் அந்தியூர் போகிற பஸ், அதாவது பெருமாநல்லூர் குன்னத்தூர் வழியாக கோபி போகிற பஸ் எல்லாமே கெட்டிசெவியூரில் நின்று தாங்க போகும். அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா பஸ்லையும் வந்துக்கலாங்க.
இந்த ஏகாதச ருத்ர மகா யாகம் மற்றும் நவசண்டி யாகம் அக்டோபர் பதினொன்று பன்னெண்டாம் தேதி நடக்குதுங்க. முன்பதிவு செய்யறதுக்கும் நன்கொடை கொடுக்கறதுக்கும் ஆர் ரவிச்சந்திர பிரகாஷ் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. Nine four double eight two seven two four seven எயிட்டுங்க. யாகத்தில் அமர்றதுக்கு நூறு குடும்பங்களுக்கு மட்டும்தாங்க அனுமதி. அதனால் இவரை கான்டாக்ட் பண்ணி அதுக்குண்டான கட்டணத்தை செலுத்தி முன்பதிவு செஞ்சுக்கோங்க.
இப்போ நாம கெட்டிசெவியூர் கைலாசநாதர் கோயிலிருந்து கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அக்டோபர் பதினொன்று பன்னெண்டு ரெண்டு நாளும் வந்து, அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த ரெண்டு நாளும் இங்கே ருத்ரயாகமும் சண்டியாகமும் நடக்குதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் இந்த யாகத்தில் வந்து கலந்துக்கோங்க. இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டா என்னென்ன பலன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நோய் நொடி நீங்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பேறு கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய பலன்கள் இருக்குதுங்க இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டா. பொருளாதாரம் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் இந்த யாகத்தில் வந்து கலந்துக்கோங்க. இந்த யாகத்தை பற்றின மேலும் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க. இதை வீடியோலையும் கான்டாக்ட் நம்பரை நான் மென்ஷன் பண்ணுறேங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த யாகத்துக்கு உங்களால் ஏதாச்சும் நன்கொடை கொடுக்க முடியும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் நன்கொடையும் கொடுக்கலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.